ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. உன்னுடைய ஆத்மார்த்தமான பிரார்த்தனையும் வேண்டுதலும் தான் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். நான் உன் முன்னே தோன்றி விடுவேன். உனக்கான அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவேன். உன்னுடைய திறமையை எல்லாரும் பாராட்டும்படி செய்வேன். உனக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். மற்றவர்கள் உன்னை வழி நடத்துவதை விட நீ மற்றவர்களை வழி நடத்தி செல்லும் அளவிற்கு உன்னை தலைமை பொறுப்பில் அமர வைப்பேன். நேர்மறையான எண்ணத்தில் உன்னுடைய கவனத்தை செலுத்து. பொய்யான வஞ்சனையான இந்த உலகத்தில் தவறான வழியில் சென்று விடாதே. உன்னுடைய அன்பையும் நம்பிக்கையும் வைத்து நேர்மையான வழியில் நீ முயற்சி செய்தால் நான் உனக்கு சரியான நேரத்தில் நல்ல வாய்ப்புகளை எல்லாம் தருவேன். உன் குடும்பத்தில் அமைதி வேண்டும், அன்பு வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். உன்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றுவேன். கோபப்படாதே, எரிச்சல் படாதே. உன் குடும்பத்தார் மீது பொறுமை இழந்து கத்தி விடுகின்றாய். அவர்கள் மீது உன் கஷ்டங்களை கொட்டி விடுகின்றாய். இது தவறு என் செல்லமே. முதலில் நீ அமைதியாக இருக்க வேண்டும், அன்பாக பேச வேண்டும், பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மாற்றமானது அவர்களையும் மாற்றும். நீ பணக்காரனாக வேண்டும் என்று ஆசைப்படுவதால் தவறு ஒன்றுமில்லை. அதே நேரத்தில் அதற்கான வழிமுறைகளையும் நீ செய்ய வேண்டும். பணத்தின் மீதான பேராசையை நீ எப்போதும் வளர்த்து கொள்ளாதே. உன் வாழ்க்கைக்கு தேவையான பணமானது நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். உனக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் தருவேன். உன் பிள்ளைகள் படிக்க வேண்டும், நல்ல வேலை பெற வேண்டும், நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டபடியே எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி தருவேன். அதற்காக நீ செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் நிச்சயமாக வெற்றியடையும். அவர்களை நான் என் பாதுகாப்பில் வைத்திருக்கிறேன். அவர்களுக்கு நல்ல கல்வியும் சரி, நல்ல குணமும் சரி, நல்ல எதிர்காலத்தையும் நான் கிடைக்கச் செய்வேன். என் மீது முழுமையாக நம்பிக்கை வை. என்னை வழிபடச் சொல். என் நாமத்தை சொல்ல பழகு. நீ உன் உடல் நலம் சரியாக இருக்க வேண்டும் என்றும் எந்த நோயும் வராமல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாய் அல்லவா? ஆனால் உன் மனதில் கவலை, பயம் போன்ற உணர்ச்சிகளுக்கு அதிகமாக இடம் கொடுக்க கூடாது. உன் கோபத்தை கட்டுப்படுத்து. எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்து விடு. இவைதான் உன் உடலை நோயாக்குகின்றன. உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொள். என் நாமத்தை நினைத்து உன் மனதை அமைதிப்படுத்து. உன் உடல் நலம் தானாகவே சரியாகும். என் அன்பு குழந்தை, நான் உன்னை தண்டிக்க வரவில்லை. உன்னை திருத்த வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஒரு நாளும் இருந்தது கிடையாது. உன் மீது மிகுந்த அளவில் அன்பு கொண்டிருக்கின்றேன். அந்த அன்பின் வெளிப்பாடினால்தான் உன் மீது எனக்கு கோபம் வருகிறது. என் குழந்தை தேவையில்லாமல் இப்படி எல்லா விஷயத்திற்கும் கோபப்பட்டும் அழுது கொண்டும் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் நான் உன் மீது கோபம் கொண்டிருக்கின்றேன். அவற்றையெல்லாம் நீ மாற்றிக்கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் ஆனந்தமாக இருக்கும் என்ற ஆசையில்தான் உனக்காக இதையெல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
என் செல்ல குழந்தை நீ காலையில் எழுந்ததும் என் நாமத்தை சொல். வேலைக்கு செல்லும் போதும் கூட என் நாமத்தை சொல். சாப்பிடும் போதும் தூங்கும் போதும் என்று ஒவ்வொரு முறையும் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. என் நாமம் உன்னோடு இருக்கும்போது உன் வாழ்க்கையில் பயம் என்ற ஒன்றே இருக்காது. நீ கவலைப்படாதே, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். சரியான நேரத்தில் தீர்வு தருவேன். இனிமேல் யாரையும் நீ நம்பி ஏமாற வேண்டாம். மனிதர்களின் உதவியை எதிர்பார்த்து ஏமாந்து விடாதே. என்னை மட்டும் நம்பு. என்னிடம் உன் எல்லா நம்பிக்கையையும் வைத்துவிடு. நான் உன்னை வழிநடத்தி உன்னை வாழ்வில் உயரச் செய்வேன். உன்னை கைவிட மாட்டேன். உன் எதிர்காலத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நான் உனக்கு நல்லபடியான ஒரு எதிர்காலத்தை அமைத்துத் தருவேன். உன் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் அமைத்துக் கொடுப்பேன். உன் குடும்பத்திற்கு நல்ல எதிர்காலம் அமைத்துக் கொடுப்பேன். நீ என்னை நம்பி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இரு. நிச்சயமாக நீ மிகப்பெரிய வெற்றி அடையப் போகின்றாய். உன் அன்னையான வாராகி தாயானவள் நான் உன்னோடு இருக்கின்றேன். இனி உனக்கு தொட்ட அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்.